ஒரு திரைக்கலைஞராக உள்ளே வந்த நீங்க அரசியலை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போதுள்ள சூழ்நிலையில, சமூக அரசியல் சூழ்நிலையில ஆம், நீங்க நினைக்கிற அரசியல் செய்ய முடியும்னு நினைக்க நம்புறீங்களா?
இல்ல, ஒரு திரைக்கலைஞரா வந்த நீங்க ஏன் இந்த இந்த வேலையை செய்ய வந்துட்டீங்க அப்படிங்கிறது. திரைக்கலைஞரா வருவதற்கு முன்பு படிக்கும் போதே எங்களுக்கு வந்து மொழி இன உணர்வு ஊட்டப்பட்டு விட்டது. அப்ப சிறு பிள்ளையிலிருந்தே தமிழ் தமிழர் அந்த உணர்வு வந்துச்சு. அதில் என்னை படிப்பித்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரும் திராவிட சிந்தனை, திமுக அதில் இருந்தாங்க, திமுக இருந்தாங்க. குறிப்பா என்னுடைய பேராசிரியர் பெருந்தகை தோப்பா பரமசிவம் அவர்கள், இங்கே பேராசிரியர் சலீல் அவர்கள், இவர்களெல்லாம் வந்து என்னை செதுக்கி வளர்க்கிற போது மொழி இன பற்றி அதிகமாக ஊட்டினார்கள். அப்படிதான் நாங்க வளர்ந்து வந்தோம். பிறகு நான் சிறு வயதிலிருந்து காங்கிரஸ் குடும்பத்தில் காமராஜர், இந்திரா காந்தி, நடிகர் என்றால் சிவாஜி கணேசன், மனோரமா, இந்த படங்கள் தான் எங்க வீட்டில் கூட்டி போவாங்க. தலைவர் என்றால் எங்களுக்கு காமராஜர், அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, இப்படிதான் வீட்டில் இந்த படங்கள் தான் இருக்கும். இப்படிதான் வளர்ந்தோம். பள்ளி முடிச்சு கல்லூரி காலங்கள் போக போக எங்களுடைய பார்வை விரியுது. அந்த காலகட்டத்துல ஈழ போர், அந்த எண்பத்தஞ்சு அந்த எண்பது அந்த காலகட்டங்கள்ல அகதிகளாய் மக்கள் வர தொடங்கிய இடம் என்னுடைய ராமேஸ்வரம். அங்க வரும்போது அங்க வந்த மக்களுக்காக வேண்டுவது போய் அவர்களுக்கு போய் துணிமணிகள், அரிசி, பருப்பு, சே மாத்திரைகள் சேகரிப்பதில் பள்ளி பிள்ளைகளை எங்களை எல்லாம் பயன்படுத்தினாங்க. அப்ப நாங்க போய் துணிகளை கொண்டு எங்க உறவுகளுக்கு கொடுக்கும்போது, ஆசிரியர் பெருமக்கள் செய்யும்போது ஒரு கவனம், அங்க ஒரு நாடு இருக்கு, அங்க நமக்கு சொந்தம் இருக்குது, இனம் இருக்குது, அங்க ஒரு தலைவர் நமக்கு விடுதலைக்கு போராடுறான் அப்படின்னு வரும்போது கவனம் வேற பக்கம் திரும்புது. அப்ப இளம் வயதிலிருந்து தொலை தூரத்தில் இருக்க என் தலைவன் மீது ஒரு பேரன்பும் பெரும் பற்றும் காதலும் வந்து வந்த அப்புறம் படிச்சு படிச்சு அப்படி வரும்போது இங்கே வரும்போது இங்கே வந்து திரைத்துறைக்கு வரும்போது வந்து சேர்ந்த இடங்கள் அப்படிப்பட்ட இடங்கள். அண்ணன் அறிவுமதி, அண்ணன் சுபவீரபாண்டியன், கொளத்தூர் மணி, ஐயா நெடுமாறன், ஐயா வீரமணி, இவர்களோடு பழக்கம் வர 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 இந்த அரசியல் பார்வை, இந்த தளம் விரியுது. அப்படி விரியும் போது பல மேடைகள்ல போய் திராவிடர் கழகம், தன் இது இப்போ ஆட்சிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம், இந்த அம்பேத்கரிய பொது உடைமை மேடைகள், இந்த மாதிரி மேடைகளில் பேச பேச அது அந்த அந்த பயணம் வந்து விரிவடையும். விரிவடைந்து அப்படியே போகும். அப்படியே வரும்போது இங்கிருந்து பேச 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 இந்த பேச்சுகள் எல்லாம் எல்லாருடைய இங்க இருக்கிற நம்ம ஈழ விடுதலைக்கு ஆதரவாளர்கள் யார் யார் என்று வரும்போது அங்கிருந்து ஒரு இளைஞன் திரைத்துறையிலிருந்து எழுந்து வாரார். போது நாம் வேலை செஞ்ச இடம் என்னுடைய அப்பா மணிவண்ணன், அவரும் என்னை போன்ற இன உணர்வு, மான உணர்வு, பொது உடைமை சிந்தனைகள் கொண்டவர். அதுக்கப்புறம் வந்து எங்க அப்பா பாரதி ராஜா, அவருக்கு இந்த அளவுக்கு இல்லைன்னா மொழி, இனம், நாடு, மக்கள் அப்படிங்கிற ஒரு அவருக்கு பெரியார், மார்க்ஸ் இந்த கோட்பாடுகள் மீது அவருக்கு பார்வை இருந்தது இல்லையோ, ஆனால் மொழி இனம் என்றதுல இருந்தது. அது அப்படியே வர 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 ஒரு காலகட்டத்துல அந்த ஈழ இறுதி போர் வரும்போது நான் தம்பி என்ற படம் எடுத்துக்கொண்டிருந்தேன். அந்த நேரத்துல அமைதி பேச்சுவார்த்தை ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டம். அந்த காலகட்டத்துல நான் வந்து கூப்பிடும்போது என்ன வரும்போது தலைவர் கூப்பிடுறாரு. அப்ப நான் போக முடியல. அதுக்கு காரணம் இந்த தம்பி படம் எடுத்துக்கிட்டு இருந்துட்டேன், அந்த விட்டுட்டு போக முடியல. திருப்பி அதுக்கப்புறம் படம் முடியும் போது ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்துல கனடாவுக்கு அனுப்புறாரு என்னைய. கனடால போய் பேசுறேன். அந்த பேச்சு நேரலையில அங்கு ஒளிபரப்பப்படுது. தலைவர் பார்க்கிறாரு, அது ஈர்க்குது. அப்ப என்னை சந்திச்சு பேசும்போது திருப்பி திருப்பி அழைக்கிறாங்க, போக முடியாத போது. ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி அப்ப வாழ்த்துக்கள் படம் முடியுது. அந்த முடியும் போது அவசர அவசர அழைப்பு, கிட்டத்தட்ட ஒரு கடத்தி கொண்டு போற மாதிரி அவசர அழைப்பா நான் புகுந்து தலைவரை போய் பார்க்கும்போது போர் தொடங்கிட்டது. அந்த சூழல்ல அங்கு இருந்த காலகட்டங்கள்ல எனக்கு கற்பிக்கப்பட்ட படிப்பினை, பார்த்த காட்சிகள், அந்த இது அதெல்லாம் என்னுடைய பாதையை திசை திருப்பி அது வரைக்கும் இருந்த அரசியல் நிலைப்பாடை மாறி ரொம்ப பெரிய கோரிக்கை என் தலைவன் எனக்கு வைக்கல. சுடும்போது பக்கத்தில் நிறுத்தி வச்சு தோட்டா வெடிக்கிறதை காட்டி, என் துவக்கிலிருந்து போகிற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்குதோ அது உங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கும் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து வெடிக்கணும். பேச்சும் திரைக்கதையும் இராணுவத்தில் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள், ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்கள் விட்டுவிடக் கூடாது. எதிர்காலத்தில் நம் பிள்ளைகளுக்கு, இன்றைய தலைமுறை நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ஏன் நாம் போராடுகிறோம், நம் போராட்டத்தின் தேவை என்ன, தமிழ் இனம் அதற்கென்று ஒரு நாடு ஏன் தேவை என்கிற இந்த கருத்துக்களை வலியுறுத்தி நீங்கள் தொடர்ச்சியாக எங்கள் இளைய பிள்ளைகளிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். அந்த பொறுப்பும் கடமையும் உங்களது என்று அவர் இட்ட கட்டளை. ஒரு ஐயாயிரம் பிள்ளைகளை சேர்த்து கூடவா நம் இன விடுதலைக்காக நீங்கள் போராடிட முடியாது? ஐயாயிரம் பேருக்குமா அந்த நாட்டில் சிறை இருக்குது என்று என் தலைவன் கேட்டார். இன்றைக்கு லட்சக்கணக்கான பிள்ளைகளை அந்த தலைவனுக்காக திரட்டி இந்த மகன் நிறுத்தியிருக்கிறேன் என்றால்.